ice water குடிப்பதால் ஏற்படும் 8 தீமைகள். மனிதனோட உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் ரொம்ப முக்கியந்தாங்க. நம்ம உடலுக்கு தேவையான தண்ணீர் சத்து கிடைக்காவிட்டால் உடலில் ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படும். அதனால தான் தண்ணீர் அதிகமாக பருக வேண்டும் அப்படிங்கிறது அவசியம். அதிலேயுமே கோடை காலத்தில் வெப்பத்தின் தாக்கத்தின் உடல் விரைவில் வறட்சி அடைந்திடும். அடிக்கடி வெயிலுக்கு அனைவருக்குமே சில்லுன்னு தண்ணீர் குடிக்கத்தான் தோன்றும். இதற்காக கோடை காலத்தில் பிரிட்ஜ் முழுவதும் தண்ணீர் பாட்டில்களை நிரப்பி வைத்து விடுகிறோம். ஆனால் இதை அடிக்கடி அருந்துவதால் உடல் ஏற்படும் தீமைகள் பற்றி நமக்கு தெரிவதே இல்லைங்க. வெயில் காலத்துல அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டுமே தவிர ஐஸ் வாட்டர்களை அதிகமாக அருந்தக்கூடாது. இதுக்கு பதிலாக மண்பானையில் தண்ணீர் வைத்து அருந்தலாம். ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுனால உடல்ல என்னென்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத முக்கியமான ஒரு 8 பிரச்சனைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. 1. உடல் கொழுப்பை அதிகரிக்கும். ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுனால உடல்ல தேங்கி இருக்கும் தேவையற்ற கொழுப்புகள் கரைவதை தடுக்குதுங்க. இதனால உடல்ல இருக்கும் தேவையற்ற கொழுப்புகள் அதிகரிக்க ஆரம்பித்து விடுதுங்க. அது மட்டும் இல்லாம சாப்பிட்ட பிறகு உடனே நீங்க தண்ணீர் அருந்த கூடாதுங்க. எவ்வளவு நேரம் கழிச்சு தண்ணீர் அருந்தலாம் அப்படின்னா அரை மணி நேரம் கழித்து தண்ணீர் அருந்தலாம். நீங்க குளிர்ச்சியான தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா பானை தண்ணீரை குடிங்க. அது எப்போதுமே சில்லுன்னு தான் இருக்கும். ஆனால் அது ஆரோக்கியமானதாக இருக்கும். அதில் எந்தவித பக்க விளைவுகளுமே ஏற்படாது. இரண்டாவதாக பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்குங்க. நம்ம ஒவ்வொரு மனிதனுக்குமே ரொம்ப முக்கியமானது இந்த நோய் எதிர்ப்பு சக்தி. ஆனால் ஃப்ரிட்ஜில் இருக்கும் தண்ணீரை குடிக்கிறதுனால உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறையுதுங்க. அதனால் கோடை காலத்தில் கூட இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஐஸ் வாட்டரை பெரியவங்க குடிக்கும்போது அதை பார்த்து குழந்தைங்களும் ஐஸ் வாட்டர் குடிக்க கற்றுக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஐஸ் வாட்டரை தவிர்க்கிறது மூலயமா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நோய்களை நம்ம உடலே சரி செய்யறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பிரச்சனை மூணாவது செரிமான பிரச்சனைங்க. இந்த மாதிரி நம்ம ice water குளிர்ந்த தண்ணி அதிகமாக குடிக்கிறதுனால உடலில் செரிமான அமைப்பு பாதிக்கப்படுங்க. இதனால் உணவு செரிக்கிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்குது. இந்த அதிக நேரமானது உடல்ல இரத்த நாளங்களில் சுருக்கத்தையும் ஏற்படுத்துதுங்க. அதிக நேரம் எடுக்கும்போது உணவானது சரியான முறையில் செரிக்காமல் அது உடல்லையே நம்மளுடைய வயிற்று பகுதியிலேயே வந்து தங்கி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால தான் உடல் எடை அதிகரிக்கிறது, தொப்பை போடுறது, நமக்கு வந்து தலை வந்து ஒரு கிறுகிறுப்பு வர்றது, வயிறு வந்து உப்புசமாக இருக்குது. வெய்ய காலத்தில் அதிக பேர் சொல்லக்கூடியது, அதுவும் இந்த ஃப்ரிட்ஜு தண்ணி அதிகமாக குடிக்கக்கூடியவங்க வந்து சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்னென்னா, இந்த அதிகமாக வந்து இந்த குளிர்ந்த தண்ணி குடிக்கிறது தான். குளிர்ந்த தண்ணி குடிக்கும்போது நம்மளுடைய வயிறு வந்து எப்போதுமே வந்து உப்புசமாக கின்னுன்னு இருக்கும். அப்போது இதை வந்து தவிர்த்துடுங்க. அடுத்தது நாலாவது பிரச்சனையாக வந்து பார்த்திங்கன்னா பல் கூச்சம் ஏற்படுறது. நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த பல் கூச்சம் இருக்கும். ஆனால் இவ்வளவு நாட்களில் அது வெளியிலேயே தெரியாமல் கூட இருக்கும். ஆனால் இந்த ice water எப்போ நீங்கள் குடிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இருந்து இந்த பல் கூச்சம் ஏற்பட்டு வேறு எந்த உணவுகளுமே சாப்பிட முடியாமல் போகிற அளவுக்கு மாறிடும். ice water அதிகமாக அருந்துவதை அதனால தான் தவிர்க்கணும் அப்படிங்கிறது. இப்போது பானை தண்ணியும் சில்லுன்னு இருக்கே, அது குடித்தா நமக்கு இந்த மாதிரி பல்லில் வந்து கூச்சம் ஏற்படாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஏற்படாதுங்க. அது வந்து இயற்கையான முறையில் நமக்கு கிடைக்கக்கூடியது. அதனால எந்த விதத்துலேயும் நமக்கு பக்க விளைவுகள் அப்படின்னு ஏற்படாதுங்க. அடுத்தது அஞ்சாவது பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்னா நமக்கு தொண்டை பிரச்சனைங்க. நம்ம தொண்டையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளிர்ச்சியான தண்ணீரை அடிக்கடி குடிக்கிறதுனால தொண்டையில் புண்ணு ஏற்படும். அதே மாதிரி மூக்கடைப்பு, தொண்டையில் அலர்ஜி ஏற்படும். இந்த மாதிரி அலர்ஜி ஏற்படுறதுனால நமக்கு சாப்பிட்ற உணவுகளை வந்து முழுங்கவே முடியாது. ஒரு மாதிரி அந்த இடத்துல ஒவ்வொரு வாய் முழுங்கும் போதும் வலி ஏற்படும். அதே மாதிரி சுவாச குழாயில் அதிகப்படியான சளி உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கும். இதனால் உடலில் நோய் தொற்று ஏற்படும். இப்போது இந்த தொண்டை பிரச்சனையை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு வேளை உங்களுக்கு இந்த ice water குடித்து தொண்டை பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டாக வந்து இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிறத ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் கடைகளில் வாங்கி குடிக்கிறது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியில் போனாங்கன்னா வெயில் காரணமாக தண்ணி வாங்கி குடிப்பாங்க. அதுவும் ஐஸ் வாட்டர். ஒரு water can 10 ரூபா தானே, 20 ரூபா தானே, தண்ணி கூலிங்காகவே கொடுங்க அப்படின்னு வாங்கி குடிச்சிடுவாங்க. அப்படி குடிக்கிறது வந்து என்ன ஆகும்னா, இப்போ நம்ம வீடுகளில் என்ன பண்ணுவோம், சுத்தமான தண்ணியை தான் வாட்டர் கேனில் பிடிச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுவோம். அதுவே நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஆனால் வெளி இடங்களில், கடைகளில், நம்ம பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போகிற இடத்துல அந்த ஐஸ் வாட்டராக வந்து பாட்டிலில் அடைச்சி விற்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமில்லாத தண்ணி தான் அதிகமாக இருக்கும். அந்த தண்ணியோட இந்த கூலிங் வாட்டரும் நமக்கு சேரும்போது இன்னும் தொந்தரவை அதிகப்படுத்தும். அடுத்து ஆறாவது பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதய துடிப்பு குறையிறதுங்க. இந்த குளிர்ந்த தண்ணியை குடிக்கும்போது தலையில் உள்ள நரம்பு வந்து கட்டுப்படுத்தப்படுதுங்க. இது வந்து இதய துடிப்பை வந்து குறைக்குது. இது வந்து ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை. இந்த வெய்ய காலத்தில் நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நெஞ்சடைப்பு வர்றது, மூச்சு வந்து விடுறதுக்கு சிரமப்படுறது, ஹார்ட் ப்ராப்ளம் வந்து வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம குடிக்கக்கூடிய இந்த ஐஸ் வாட்டரும் ஒரு காரணமாக வந்து சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது பிரச்சனை அப்படின்னா உடல் எடை அதிகரிக்கக்கூடியது. நமக்கு உடல் எடை அதிகரிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் வாட்டர். இந்த ஐஸ் வாட்டரு நமக்கு குடிக்கிறதுனால உடல் எடை அதிகரிக்கும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க ஐஸ் வாட்டரை குடிக்கிறத முற்றிலுமாக தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு நான் முன்னமே சொன்ன மாதிரி எனக்கு ஐஸ் வாட்டர் தான் குடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பானை தண்ணியை பயன்படுத்துங்க. இப்போது நீங்கள் பானை வாங்கி வீட்டில் வந்து பெருசாக வச்சுருக்க முடியாது, நான் வெளியில் போகிற இடங்கள்லாம் கூட எனக்கு வேணும்னா இப்போ எல்லாம் வந்து அந்த மண்பானையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் கேன்லாம் செஞ்சு விற்கிறாங்க. அதே மாதிரி எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு வாட்டர் can தண்ணி ஊற்றி அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. எப்போதுமே அது கூலிங்காகவே இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது பிரச்சனை என்ன உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படும் அப்படின்னா தலைவலியை ஏற்படுத்துங்க. இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிறவங்க மூளையில் வந்து மோசமான விளைவை ஏற்படுத்தும். இதனால் தலைவலி ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் குளிர்ந்த நீர் வந்து முதுகெலும்பில் உள்ள நரம்புகளை பாதிக்குது. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் ஐஸ் வாட்டர் குடிப்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.